வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. மேற்கு வங்கத்தில் நடு ரோட்டில் இளம்பெண் மற்றும் இளைஞரை கம்பால் தாக்குதல் நடத்தும் ஆக்ரோஷ காட்சி வெளியாகி குலை நடுங்க வைத்துள்ளது. தாக்குதலை தடுக்காமல் கூட்டம் கூடி நின்று வேடிக்கை பார்த்த மக்களுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள சம்பவத்தில் நடந்தது என்ன?
மேற்கு வங்கத்தில் பொதுமக்களுக்கு மத்தியில் இருவர் மீது கொடூர தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. முறை தவறிய உறவு விவகாரத்தில் ஒருவர் விதிமீறி நடந்து கொண்ட சம்பவத்தின் பின்னணி என்ன? மேற்கு வங்க மாநிலம் உத்தர் தினாஜ்பூர் மாவட்டத்தில் உள்ள சோப்ரா நகரில் நிகழ்த்தப்பட்ட கொடூர தாக்குதல் அரசியல் அரங்கிலும் புயலை கிளப்பி இருக்கிறது. மக்கள் நடமாட்டம் மிகுந்த அந்த பகுதியில் பட்டப்பகலில் சாலையின் நடுவே இளைஞர் மற்றும் இளம்பெண்ணை கண்மூடித்தனமாக ஒருவர் தாக்கியுள்ளார். அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் அதை தட்டி கேட்காமல் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துள்ளனர். சமுதாயத்தில் நடைபெறும் பிரச்சனைகளை தட்டி கேட்ட தனக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று நினைத்து கொண்ட அந்த நபர் தொடர்ந்து கம்பால் அந்த இருவரையும் கதற கதற அடித்திருக்கிறார். அப்போது அங்கிருந்த பெண் ஒருவர் மட்டும் கொடூர தாக்குதலில் ஈடுபட்ட நபரின் கையில் இருந்த கம்பை பறிக்க முயன்றார். இளம்பெண்ணும் இளைஞரும் வலியால் துடித்து கதறியதைக் கண்டு இரக்கம் கொள்ளாமல் கூடியிருந்த மற்றவர்கள் அனைவரும் கைகட்டி மௌனியாக வேடிக்கை பார்த்தனர். இது தொடர்பான வீடியோ வெளியான நிலையில் தாக்குதலில் ஈடுபட்ட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தாஜேமுல் என்பவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் தாக்குதலுக்கு உள்ளான இளம்பெண்ணுக்கு கணவன் மற்றும் ஒரு மகன் ஒரு மகள் உள்ளது தெரிய வந்தது. அவர் தனது குடும்பத்தை விட்டு வேறொரு இளைஞருடன் தொடர்பில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதை கண்டிக்கும் வகையில் முறை தவறிய உறவில் இருந்த பெண் மற்றும் இளைஞரை தாஜேமுல் தாக்கியது தெரிய வந்தது. ஒரு பெண் தவறே செய்திருந்தாலும் அவரை தண்டிக்கும் உரிமையை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பிரமுகருக்கு யார் வழங்கியது என்று பாஜகவைச் சேர்ந்த அமித் மாளவியா கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் சோப்ரா தாக்குதல் சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நடு ரோட்டில் வைத்து இளம்பெண் மற்றும் இளைஞர் தாக்கப்பட்ட விவகாரம் பூதாகரமாக வெடித்ததால் சோப்ரா போலீசார் தாமாக முன்வந்து வழக்கு பதிந்துள்ளனர். பின்னர் தாக்குதலில் ஈடுபட்ட தாஜேமுல்லை கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். வெட்ட வெளியில் நட்ட நடு சாலையில் பட்டப்பகலில் இருவர் தாக்கப்பட்ட சம்பவம் மேற்கு வங்கத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அந்த சம்பவத்தை கண்டும் காணாமலும் வேடிக்கை பார்த்த மக்களின் செயலுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.